ஆ டைம் ஆச்சா? வாங்க சொல்லுது தானே. சரி, அப்போ க- போன கிளாஸில் உள்ள அந்த ஹின்ஸ் மட்டும் எடுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். தஹாரத்தை பற்றி படித்தோம் போன வகுப்பில். வந்து தஹாரத், தஹாரான்னு சொன்னால் தூய்மை. தூய்மைனா என்ன, அதனுடைய வகைகள் என்ன, அசுத்தம்னா என்ன, அதனுடைய வகைகள், தண்ணீர் சம்பந்தமான பாடம், பாத்திரம் சம்பந்தமான பாடத்தை படித்தோம். இதில் வந்து தூய்மை அஹ், வந்து ரெண்டு வகை. ஒன்று வந்து உள்ள ரீதியான தூய்மை, இன்னொன்று உடல் ரீதியான தூய்மை. ரசூல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா தௌபால சொல்ல சொல்லக்கூடிய நேரத்தில், அதாவது இ- இறை மறுப்பாளர்கள் என்னன்னு சொன்னா நஜிஸ் அப்படின்னு சொல்றான். அதே போல உடல் ரீதியான அசுத்தங்கள் இருக்கு. அஹ் அதாவது நஜிஸ்ன்னு அப்படி சொல்லுவோம், ஹபஸ்ன்னு சொல்லுவோம், அழுக்குகள். இதுல வந்து சின்ன ஹதஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன தூய்மை அசுத்தத்தை வந்து உது மூலியமாக நீ நீக்கிடலாம். உது செஞ்சாலே என்ன செஞ்சிரும், அந்த அசுத்தங்கள் நீங்கிரும். சிலது இருக்கு, அதுல வந்து நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா குசுல் செய்யணும். குசுல்னு சொன்னா குளிப்பு. குளிப்பு கடமையானது வந்து பெரிய அசுத்தம். இதுல நஜிஸ்ல வந்து மூன்று வகை இருக்கு. ஒன்று வந்து உடல்ல படுற நஜிஸ், அதே போல உடல்ல படுற நஜிஸ், தொழக்கூடிய இடத்துல இருக்கிற நஜிஸ். இந்த நஜிஸ் எல்லாமே வந்து அஹ், வந்து என்ன அப்படின்னு சொன்னா தொழுகைக்கான நஜிஸ். மற்ற ஆமா, இது வந்து தொழுகைக்கான நஜிஸ். அது அல்லாத சும்மா நம்ம சிலதை நஜிஸ்ன்னு சொல்லி நினைச்சிருப்போம், அதெல்லாம் வந்து தொழுகைக்கு வந்து நஜிஸாக இருக்காது. அது நான் என்ன சொல்றேன். ரெண்டாவது த தண்ணி என்பது தூய்மையானது, எல்லா தண்ணீரும் தூய்மையானது தான். அல்லாஹ் குர்ஆன்ல அந்த மாதிரி தான் சொல்லி காட்டுறான். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாங்க, அஹ் அதாவது சீ வாட்டர், கடல் தண்ணீர் வந்து தூய்மையானது, அதில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் ஹலாலானது, சில பாய்சன் இந்த மாதிரி விஷஜந்துகளை தவிர. இதுல வந்து சில மதுகபுகள் வந்து முரண்படும். என்னன்னா வந்து நண்டு இந்த இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது, மக்ரூ வெறுக்கத்தக்கது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, ரசூலுல்லாஹி செய்தி தெளிவா இருக்கு, எல்லாமே ஹலாலானது அப்படிங்கிறது. அதே போல ஆஹ் இதுல வந்து நம்ம பார்த்தோம் சுத்த சுத்தமான தண்ணீர், சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீர். சுத்தமான தண்ணீரை வச்சு தான் நாங்க என்ன செய்ய முடியும், சுத்தப்படுத்த முடியும். சுத்தமா ச- சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீரை வச்சு தான் சுத்தப்படுத்த முடியும். சுத்தமான தண்ணீர் எல்லாமே சுத்தப்படுத்த முடியாது. அதாவது உதாரணமா ஒரு டீ பேக், ஒரு த சாயா பொடியை வந்து தண்ணியில போட்டுறோம் அப்படின்னு சொன்னா அது தண்ணி கலர் மாறிடுச்சு. அப்போ கலர் மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா ஸ்மெல்லும் வருது. இந்த தண்ணியை நாங்க உதுவுக்கு பயன்படுத்த முடியாது. ஆனா நல்ல தண்ணியானா நல்ல தண்ணி, தூய்மையான தண்ணி தான். ஆனா தூய்மைப்படுத்த முடியாது அந்த தண்ணியை வச்சு, சரிங்களா? அதனால தான் நம்ம சொன்னோம், தண்ணியுடைய மூன்று தன்மை மாறாத வரைக்கும் அது சுத்தமாகத்தான் இருக்கும். ஒன்று அதனுடைய ஸ்மெல், ஒன்று நிறம், மனம், நிறம், மனம், சுவை. இந்த மூன்று மாறாத வரைக்கும் அந்த தண்ணி வந்து சுத்தமானது தான். பெரிய ஒரு ஹவுது இருக்கு, பெரிய ஒரு ஹவுது இருக்கு. இந்த ஹவுதுல வந்து மீன்கள் வந்து அஹ், விட்ட போடுது, அல்லது வந்து ஒரு காக்கை எச்சம் போட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஒட்டுமொத்த தண்ணீரும் இதனால நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொன்னாதான் அதை மா மாத்தணுமே தவிர அது அல்லாத வரைக்கும் மாற்ற வேண்டாம், சரிங்களா? அதே போல தூசு, அதாவது தூசு, அதாவது என்ன சொல்றதுன்னா ரஸ்டட்னுக்கு என்ன சொல்லுவீங்க, துரு. துரு வந்து விழுந்த தண்ணி, துருவாக கிடக்குது தண்ணியில, இது கெட்ட தண்ணி அப்படின்னு கேட்டா நல்ல தண்ணி. இதையும் நாங்கள் என்ன செய்ய சொல்லலாம், பயன்படுத்தலாம். பாசி பிடிச்ச தண்ணியையும் நாங்கள் வந்து உதுவுக்கு பயன்படுத்தலாம். சிந்திய தண்ணியை பயன்படுத்தலாமான்னு கேட்டீங்க. உது செஞ்சு அந்த தண்ணி வந்து அந்த ஹவுதுலேயே சிந்துது அல்லது பக்கெட்லேயே சிந்துது, அதை நாங்கள் மறுபடியும் பயன்படுத்தலாமான்னா பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. அதான் நான் சொன்னேன், இந்த மூன்று மாறாத வரைக்கும் அந்த தண்ணி சுத்தமானது. சரிங்களா? எப்படி சுத்தமாக்குறது அப்படின்னு சொன்னா மூன்று விதமாக சுத்தப்படுத்தலாம் தண்ணியை. தண்ணியை மூன்று விதமாக சுத்தப்படுத்தலாம். நாம படிச்சோம்ல, ஒன்று வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுல ஏதாவது அசுத்தம் விழுந்துருச்சு, அதுல நிறைய தண்ணியை ஊற்றக்கூடிய நேரத்துல அந்த அசுத்தம் இல்லாம போச்சுன்னா அதையும் பயன்படுத்தலாம்.
ஊற்றி
ரெண்டாவது காய விடுறது, தண்ணி அப்படியே ரொம்ப நேரமா நிக்க விடுறதுனால அந்த அசுத்தம் வந்து கீழே படிஞ்சிரும், அந்த தண்ணியையும் பயன்படுத்தலாம். மூன்றாவதா சீ வாட்டர் ட்ரீட்மெண்ட் மூலியமாக தண்ணியை வந்து சுத்தப்படுத்துறது மூலியமாக சுத்தப்படுத்தலாம். தோல் பையை பொறுத்த வரைக்கும் தோல் பையில வந்து முன்னால் உள்ள காலத்துல, இப்ப இருக்குதான்னு தெரியல, தோல் பையில வந்து தண்ணியை சேகரித்து அதை பயன்படுத்துவாங்க உதுக்கு. இதுல வந்து ஹராமாக்கப்பட்ட பிராணிகள், அதாவது நாய், பன்றி போன்ற பிராணிகளுடைய தோலை வந்து தண்ணியை வச்சு அதை பயன்படுத்தக்கூடாது. இது அல்லாத தோலில் வச்சு நம்ம என்ன செய்யலாம், உதுவுக்காக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் அசுத்தத்தை நீக்கிறது வந்து நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம வந்து உதாரணமா ஒரு சா சாராயம், ஆல்கஹால் சொல்லக்கூடிய அந்த சாராயம் வந்து ட்ரெஸ்ல பட்டுச்சு வைங்களா, இங்கே தொழுவீங்களா? அசுத்தம் தானே, தொழலாமானா தொழலாம். சாராயம் ட்ரெஸ்ல பட்டுருச்சுன்னு சொன்னா அது என்ன செய்யாது, தொழுகையோ உதுவையோ முறிக்காது. சரிங்களா? அதே போல ஒரு சளி விழுந்துருச்சு ட்ரெஸ்ல, சளி பட்டுருச்சுன்னா அது சளி ஒரு அசுத்தம் தானே. அதான் நான் சொன்னேன், எல்லா அசுத்தங்களும் தொழுகையை வந்து வீணாக்காது.
ரத்தம்
ஆமா, ரத்தம் படுது, ரத்தம் ஒரு அசுத்தம், ஆனால் ட்ரெஸ்ல இருக்குது அப்படின்னு சொன்னா அதை நாங்கள் வந்து க கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல அதாவது வந்து விந்து, ஆணுடைய விந்து வந்து அசுத்தமானது, அது நம்மளுடைய பார்வையில் அசுத்தமானது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதை சுரண்டிக்கிட்டு அதனுடைய தடம் தெரியும். ஐஷா சொல்றாங்க, ஆடையில வந்து அதனுடைய தடம் தெரியும், ரசூல்லா அதோடு தொழுக போவாங்க, சுரண்டிடுச்சு. அப்போ ஆனால் வந்து இது அசுத்தமா அப்படின்னு கேட்டால் அசுத்தம் இல்லை. சரிங்களா? அப்போ இன்னொன்று, இப்போ வந்து ஒரு பாத்திரம் இருக்குன்னு வைங்களேன், இந்த பாத்திரத்துல நாய் வாய் வச்சுன்னா என்ன செய்வீங்க? அந்த பாத்திரத்தை ஏழு முறை கழுவணும், ஒரு முறை மண்ணை வச்சு கழுவணும்.
ஏழு முறை கழுவு மண்ணால்.
ஹவுதுல நாய் விழுந்துனா,
தண்ணி நிறையா இருந்தா
ஹவுதுல நாய் இருந்துன்னா இதே சட்டம் வராது. நீங்க வந்து மனசு இது பண்ணுது அப்படின்னு சொன்னா தண்ணியை இறைச்சிட்டு பண்ணிட வேண்டியது. அதுல மூணு முறை, ஒரு முறை மண்ணை ஃபுல்லா ஏற்றி அதுக்கு பிறகு ஏழு முறை தண்ணி ஊற்றி கழுவணும் அவசியம் இல்லை. ஒரு முறை நீங்க கழுவுனாலே போதுமானது. அதுபோல கடல்ல நாய் விழுந்துருச்சு, கடல் முழுக்க ஏதாயிடுமா அப்படின்னாலும் இல்லை. சரிங்களா? இது வந்து நான் புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு தான் சொன்னேன், அந்த அளவை வச்சு மாற்றலாம், அல்லது நிற்க விட்டு அந்த படிமண் ஆனதுக்கு பிறகு அந்த தண்ணியை சுத்தமாக்கிடலாம். சரிங்களா? அதே போல் க கலாயில் ஹாஜா அப்படின்னு சொல்லக்கூடிய மலஜலம் கழித்தல் சம்பந்தமான பாடம். இதில் வந்து சிறியது அப்படின்னு சொன்னால் மலம், ஜலம், காற்று பிரிதல், தூக்கம், இதெல்லாம் உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். சரிங்களா? மலம், ஜலம், காற்று பிரிதல், தூக்கம். நல்லா தூங்கிட்டீங்கன்னா உது முறிஞ்சிருச்சு. நீங்க வந்து உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ உது முறிஞ்சிட்டு திரும்ப உது எடுக்கணும். அதே போல ஒட்டகக்கறி, ஒட்டகக்கறி சிக்கனோ அல்லது மட்டன் இது இல்லை, ஒட்டகக்கறி சாப்பிட்டா மட்டும் என்ன செய்யணும்? திரும்ப உது எடுக்கணும், உது முறிஞ்சிரும். அதே போல மாதவிடாய் பெண்களுக்கு. இப்போ சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு கேட்டாங்க காஃபிர்கள், உங்க நபி வந்து எப்படி மலம் ஜலம் கழிக்கணும்னா சொல்லித்தராரு அப்படின்னு கேட்டாங்க. கிண்டலா, அதையுமா சொல்லித்தராரு என்னங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, அதையும் தான் சொல்லித்தராரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கழிவறைக்குள்ள போகணும்னு சொல்லி தந்தாங்க. பல இடது காலை வச்சு உள்ள நுழைங்க, உள்ள நுழையக்கூடிய நேரத்துல என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிசி. வெளியே வரக்கூடிய நேரத்துல குஃப்ரானக்க, வலது காலை வெளியே வெளியே வச்சு நீங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல இடது கையால இடது கையால உங்களுடைய அந்த மர்மஸ்தானத்தை கழுவுங்க, வலது கையை பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னாங்க. சரிங்களா? அதே போல கிபிலாவை முன்னோக்குறத நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா தவிர்க்கணும். சில இடங்களுக்கு போவீங்க, கிபிலாவை முன்னோக்குற கட்டம் வரலாம் சில ஹோட்டல்கள்ல, அது வந்து தவிர்க்க முடியாதது, பிரச்சனை இல்லை. நாங்க முன்னால சுத்ரா வச்சிருக்கிறாங்க, சுத்ரா தடுப்பு வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஆனா அதை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. அதே போல அதபு வந்து என்னன்னு சொன்னா தற்குல் கலாம், உள்ள போயிட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது, உள்ள போயிட்டு எந்த விதமான பேச்சும் இருக்கக்கூடாது. அடுத்த இது, ஆமா அதுதான் சொல்றேன், அதுலதான் பேசுறது வேற.
எல்லாரும் போன் யூஸ் பண்றாங்க.
நம்ம கிரா கிராமத்துலதான் கிராமத்துலதான் எப்படின்னா முகம் பார்த்துலாம் பேசுவாங்க, பக்கத்துல பக்கத்துல உட்காந்து.
பேசாம போன் பார்க்கலாம்.
இங்க போன்ல தான் அதை தவிர்க்கணும், தற்கொல் கலாம். அதே போல ரெண்டாவதா கண்ணியமானதை உள்ள கொண்டு போறதை விட்டு தவிர்க்கணும். குரானை கொண்டு போறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிரத்துல வந்து முகமது ரசூல் அல்லாஹ் அப்படின்னு எழுதியிருந்து இதை வந்து உள்ள கொண்டு போக மாட்டாங்க, வெளியே கலத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து கண்ணிய கண்ணியத்தை பொறுத்து. போன்ல குரான் இருக்குது அப்படின்னு சொன்னா அதுதான், அதெல்லாம் கூடாது.
சலாம் சொல்லலாம்.
அல்லாஹ்வுடைய பேரை உள்ள கொண்டு போய் உச்சரிக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே போல இந்த என்ன சொல்றதுன்னா போன்ல குரான் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, வெளியே வெளிப்படையாக இருக்கக்கூடாது. போன் அங்க போய் குரானை ஓப்பன் பண்ணக்கூடாது, உள்ள மறைச்சு வைக்க முடிஞ்சா மறைச்சு வச்சிடணும், அவ்வளவுதான். அதே போல க வெளியில வரக்கூடிய நேரத்துல கால்களை கழுவுறது முடிந்தால், சரிங்களா? இதுல அஹ் சிறுநீர் கழிக்கிறதாக இருந்தாலும் சரி, இதுல வந்து கல்லை பயன்படுத்தலாமா அப்படின்னா பயன்படுத்தலாம். தண்ணி தான் சுத்தப்படுத்தக்கூடியது அசல். அசல் வந்து என்னன்னா தண்ணி தான். தண்ணி தான் எல்லாத்துக்குமே அடிப்படை, உதுவுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை. தண்ணி இல்லாத கட்டத்துல தான் இது கல் அல்லது டிஷ்யூ, இஸ்திஜ்மார்னு சொல்லுவாங்க. இஸ்திஞ்சா அப்படின்னு சொன்னா தண்ணீர், இஸ்திஜ்மார்னு சொன்னா அந்த டிஷ்யூஸ் மூலியமாகவோ அல்லது கல், இது எல்லாமே வந்து ஒற்றைப்படையில மூன்று மூணு அல்லது அஞ்சு இப்படி இருக்கணும். சரிங்களா? டிஷ்யூனாலும் மூன்று, கல்லுனாலும் மூன்று, அதை பயன்படுத்தி கொள்றது நல்லது. இல்லை வீதிகளில், அதே போல் நிழல் தரக்கூடிய இடங்கள்ல, பொதுமக்கள் உட்காரக்கூடிய இடங்கள்ல, தண்ணீர் இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல் எல்லாம் போய் இன்னைக்கு யூரின்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க, ஆற்றுல பாஸ் பண்றது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. வீதிகளில் நிழல்கள்ல இது வந்து பண்ணக்கூடாது. அதே போல பொந்துகள், இது நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் தான் சில பேருக்கு. பொந்துகள் இருக்குல்ல, இந்த எறும்பு பொந்து, இந்த மாதிரி பாம்பு பொந்து, இதுலலாம் வந்து பண்ணக்கூடாது, சரிங்களா? இதுல வந்து ஒரு செய்தி வருது, ஆஹ் ஜின்கள் வாழக்கூடிய இடம், சில உயிரினங்கள் கூட வாழக்கூடிய இடம், அதனால அங்க வந்து நாம் என்ன செய்யக்கூடாது, கழிக்கக்கூடாது. உதுவை பத்தி நம்ம அன்னைக்கே பார்த்தோம். கை கழுவுது முதல்ல போன உடனே ஆஹ் நியத்து வைக்க நியத்து வைக்கணும் முதல்ல. உதுவுக்கு முன்னால நியத்து கண்டிப்பா. நீங்க உது செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு நியத்து வைக்கீங்கன்னா அந்த உது கூடாது. நியத்தை முதல்ல வச்சுக்கிட்டு உது செய்யணும். பிஸ்மில்லா சொல்லி மூன்று கைகளை கழுவுறது சுன்னா, மூன்று கைகளை கழுவாமலையும் நீங்க வாய் கொப்பளிச்சு கொள்ளலாம், தப்பில்லை. மூன்று கைகள் கழுவுறது சுன்னா. அதுக்கு பிறகு நீங்க என்ன செய்வீங்க, வாய்க்கு தண்ணீர் போட்டு நாசிக்கு தண்ணீர் செலுத்துவீங்க. தண் மூ நாசிக்கு தண்ணீர் செலுத்துறதும் சுன்னாதான். அதே போல முகம் முழுமையாக கழுவுறது, சும்மா இங்கெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை, நார்மலாக மூன்று முறை. அதே போல இரண்டு கைகளும் மூன்று முறை. மூன்று முறைங்கிறது மேக்சிமம், சரிங்களா? இதுல ஒரு முறையும் செய்யலாம், சரிங்களா? முகம் மூன்று முறை, கைகள் இரண்டு கைகள் முழங்கைக்கு மேலாக மூன்று முறை. மசகு செய்யறது, தலைக்கு மசகு செய்யறது சொன்னேன். எப்படின்னா கையை இப்படி வச்சு முழுமையாக தலைக்கு கொண்டு போய் பின்னால் வரைக்கும் கொண்டு போய் மறுபடியும் வந்த இடத்துக்கே வர்றது. இப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, சரிங்களா? தண்ணியை தொட்டு பின்னால கொண்டு போய் பின்னால இருந்து அப்படியே முன்னுக்கு கொண்டு வர்றது. இது ஒரு முறை, மூன்று முறை இல்லை, ஒரு முறை. அதே போல காதுக்கு தடவுறது, காது ஒரு கை, இந்த ஆள்காட்டி விரலால காதுடைய பகுதிகளை ஃபுல்லா எடுத்து பெருவிரலால பின்னால கழுவுறது, இது இதுவும் ஒரு முறை. அதே போல கால்களும் என்னதான், ஒரு முறை தான். இதுல மூன்று முறைன்னு சொல்லப்படுறது முகமும் கைகளும் மட்டும்தான், மற்ற எல்லாமே ஒரு முறை. சில பெண்களுக்கு வந்து ஹிஜாப் அணிஞ்சிருப்பாங்க, தலையில வந்து மசகு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா தலைக்கு மேலாக மசகு செய்யலாம், முடியில தான் செய்யணும் அவசியம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த டர்பன் அணிஞ்சிருக்காங்க, அதுக்கு மேலேயும் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இதுக்கெல்லாம் முன்னால மிஸ்வாக் செய்யறது சிறந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினாங்க. எந்த அளவுனா என்னுடைய சமூகத்துக்கு இது கஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னு சொன்னா நான் இதை வந்து கட்டாயமாக்கியிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க மிஸ்வாக் செய்யறத. அதனால மிஸ்வாக் செய்யறது நல்லது. மிஸ்வாக்னா மிஸ்வாக்கு தான் வாங்கி பயன்படுத்தம் இல்லை, மிஸ்வாக்னா ப்ரஷ், ப்ரஷ் பண்றது நல்லது, சரிங்களா? அதே போல உது செய்யக்கூடிய நேரத்துல இந்த நெயில் பாலிஷ், நெயில் பாலிஷ் பொதுவாக போடக்கூடாது தான். நெயில் பாலிஷ் அணிஞ்சிருந்தா அதை கலத்திக்கிட்டு தான் உது செய்யணும். அதே போல சில லோஷன், சில லோஷன்கள் இருக்கு, சன்ஸ்கிரீன் சொல்ல போடக்கூடியதெல்லாம் வந்து தண்ணி பட்டாலும் போகாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கழுவிட்டு அடுத்ததாக உது எடுக்க ஆரம்பிக்கணும். அது இல்லாத நார்மலான லோஷன்ஸை வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து உது செஞ்சு கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. அதே போல் குசுல் தொழு குளிப்பு கடமை எதுக்கலாம் அப்படின்னு சொன்னால் விந்து வெளியேறுதல், உடலுறவு, மாதவிடாய், நிஃபாஸ். நிஃபாஸ்ன்னு சொன்னால் நமக்கு இந்த பிள்ளை பேர் காலத்தில் வரக்கூடியது, மாதவிடாய் நமக்கு பெண்களுடைய உள்ளது. உடல் உறவு, உடல் உறவுல வந்து இரண்டு உறுப்புகள் சந்தித்தாலே விந்து வெளியேறணுங்கிற கட்டாயம் இல்லை, இரண்டு உறுப்புகள் சந்தித்தாலே என்னதான் அவர்கள் குசுல் செய்யணும். குளிப்பு கடமை தான் அவர்களுக்கு, குளிப்பு குளி க க அதை வந்து செஞ்சே ஆகணும். தயமமை பொறுத்த வரைக்கும் குசுல் சம்பந்தமாக நம்ம போன வகுப்புலேயே படித்தோம்.
அப்படிதானே? மூன்று முறை வலது பக்கம், மூன்று முறை இடது பக்கம் ம மர்ம உறுப்பை வந்து கழுவி கொள்ளணும். அதாவது நறுமணங்களை அதில் வந்து பண்ணிக்கணும். சோப்போ அல்லது மற்ற இலந்தை இலை சம்மந்தமாக எது எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளணும். குளி அதாவது உது உது முதல்ல செஞ்சு கொள்ளணும். உது செஞ்சுக்கிட்டு தான் குளிக்கணும். குளித்து முடித்ததற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா கடைசியில் கால் கழுவுனாங்க. உது செஞ்சுட்டு கால் கழுவலை, குளிச்சாங்க. வெளியில் வரும்போது கால் கழுவிட்டு வெளியே வந்தாங்க. ஒருத்தர் வந்து உது செய்கிறாரு, கால் கழுவுறாரு, குளிக்கிறாருன்னு சொன்னாலும் வெளியில் வரும்போது கால் கழுவிட்டு வர்றது சிறந்தது. தயமம் நாம் பார்த்தோம். ஒரு முறை, ஒரே ஒரு முறை மண்ணில் அடித்து முகத்தில் ஒரு முறை தடவிக்கிட்டு கை மணிக்கட்டு தான், இங்கே வரைக்கும் வேண்டாம், இங்கேருந்து இது வரைக்கும், அதே போல் இதுலேருந்து இது வரைக்கும், இவ்வளவுதான் தயமம். இது வந்து தண்ணி கிடைக்காத சந்தர்ப்பத்தில் எப்படி கல்லால் இது பண்ணுறோமோ அதே போல் இது மண்ணால் செய்யப்படக்கூடியது. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குதா? டைம் ஆச்சுதா?
ஜி, சிறுநீர் வந்து கட்டாயம் உட்கார்ந்து தான் போகணுங்களா?
கட்டாயம் உட்கார்ந்து தான் போகணும். ஆனால் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல வந்து நின்றும் போயிருக்கிறாங்க. நின்று போகிறதுக்கு அனுமதி இருக்கு.
அதான் கேட்கிறேன். அனுமதி இருக்கு.
ஆமாம் இருக்கு.
ஏன்னா இப்ப வராது.
இருங்க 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 இருங்க. சபூர் சபூர். நீங்க அந்த இது துவா வழி.
எது? ஆ ஓகே. எதை கேட்டோமோ அதை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.